ஒளிவழி அமைத்துக் கொடுத்து சரவணா ஆடியோ சுரிமதற்கும் பணியாற்றுகின்ற என்ற அன்பு அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை உள்ளங்களோடு தெரியப்படுத்துகிறோம். நன்றி நன்றி. ஆகிய நாடகத்துக்கு சிறப்பான முறையில் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் சிறந்த யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய தமிழர் கலாச்சாரம் வழங்கும் குருவீந்தர் மாணவர் கண்டெடுத்த பாண்டி யூடியூப் சேனல் அவர்களுக்கு எமது கிராம சார்பாக இங்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். பாப்பா மானூத்து மந்தையில மாங்குட்டி வச்ச மயிலே பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் பூங்குயிலே. ஆமா, நான் நல்லா எடிட்டிங் பண்ணி போட்டு விட்டேன். ஆமா, நன்றிகள் நெஞ்சார்ந்த தெரியப்படுத்துகிறோம். மற்றும் இந்த நாடகத்தை சிறப்பான முறையில் உபயம் செய்த நாடக உபயதாரர்கள் என்ற முறையில் அன்பான முறையில் நமது கே ராஜரத்னம் சிறப்பான முறையில் தாராள மூர்த்தி அன்பு பிகாம் எம்காம் அன்பு அண்ணா அவர்கள் சிறப்பான முறையில் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக இந்த நாடகம் உபயமாக வைத்துள்ள ராஜரத்னம் தாராள மூர்த்தி அன்பான குடும்பத்தாருக்கு எங்கள் சார்பாகவும் எங்களது கலை குடும்ப சார்பாக நன்றிகளை உள்ளாமல் தெரியப்படுத்துகிறோம். இந்த நாடகத்தை அமைத்துக் கொடுத்த அன்பு உள்ளமாக திகழக்கூடிய சிறந்ததொரு முறையில் நாடக அமைப்பு உசிரை மாணவர்களுக்கு அன்பு ஐயா எம் எம் முத்தப்பா அவர்களின் அருமை மகனுமாகிய எம் எம் ராஜா அன்பு மாமா அவர்கள் சிறப்பான முறையில் நாடகத்தை அமைத்தலாக தெரிந்து கொண்டு இப்படிக்கு பொதுமக்கள் அனைவரும் நாடகத்தை காண அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு ஆவியூர் கிராம பொதுமக்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு மற்றும் உங்கள் முன்னால் நடனமாட காத்துக் கொடுக்கும் நடன மங்கை, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, ரோசா மொட்டு, லாலா கடை லட்டு, அப்பேற்பட்ட முறையில் புதுக்கோட்டை கண்டெடுத்த புண்ணியவதி. இது புண்ணியவதியா? நம்ம பண்ணுன விதி. ஆமா, புதுக்கோட்டை மாணவர் கண்டெடுத்த RS Oda Selvi, Radha Selvi அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
அடி அழகானே கொண்டக்காரி, ஆசை வச்ச மேலே, ஆசை வச்ச மேலே. அடி அழகானே கொண்டக்காரி, ஆசை வச்ச மேலே, ஆசை வச்ச மேலே. பழகிய வாரே நெடி, பகை ஒன்றும் இல்லையடி, பழகிய வாரே நெடி, பகை ஒன்றும் இல்லையடி. முல்லை செருப்பு காரி முந்தானே நனைகிறேடி, முல்லை செருப்பு காரி முந்தானே நனைகிறேடி, நெல்லை வெள்ளஞ்சிக்கிட்டு மேற்கால கைதரே.
அடி எத்தனை காத்திருப்பேன், அடி இந்த நேரம் கட்டி, இந்த நேரம் கட்டி, அடி எத்தனை காத்திருப்பேன், அடி இந்த நேரம் கட்டி, இந்த நேரம் கட்டி, மச்சானி இல்லாட்டா மெழுஞ்சிடுவேன் உன்னால, மச்சானி இல்லாட்டா மெழுஞ்சிடுவேன் உன்னால. பொறுத்தது பொருடி புள்ளே புரட்டாசி வந்துடுச்சு, பொறுத்தது பொருடி புள்ளே புரட்டாசி வந்துடுச்சு. அடுப்பெல்லாம் முடிஞ்சதுமே அமக்கலமா கல்யாணம், புள்ளை செருப்பு காரி முந்தானே நனைகிறேனே. கூத்து ஆசாதுக்கு 102 பொண்டாட்டியும், 102 பொண்டாட்டியும் ஆக்கு முட்டை போட்டாதுவான். ஆடி வட்டத்து நாடி அதிலே 18 பேரு, 18 பேருக்கும் வயது 76, மொத்தம் 76. தனக்குள் மகராணி, இது மதுரையில மகராணி. ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததென்ன, யானை குஞ்சு சொல்லி கேட்டு பூனை குஞ்சு வந்ததென்ன, தலையில தானே இப்போ காணுது பூமி, இது மட்டும்தான் இருக்குது சாமி. ஓ ஏ.
அருமை அருமை அருமை.
நன்றி நன்றி.
அன்பு மாமாக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை சிறப்புடன் தெரியப்படுகிறோம். நன்றி. ஆகையால் உங்கள் முன்னால் எல்லா பேரையும் சொல்லி முடிச்சாலும் அடுத்து பப்புனுக்கார என் பேரை சொல்லிட்டு காலகாலத்துல போகணும் என்ற காரணத்தினால் உங்கள் முன்னால் பபுனாக நடித்துக் கொண்டிருப்பவன் உங்களுக்கு தெரிந்தாலும் தெரியலன்றாலும் சொல்ல வேண்டும்.
மனநோயாளி மாதிரி
வேற தவணைக்கு போறது மாதிரி ஊட ஊட தெரியும். ஐயோ முருகா, செய்வனான வச்சுட்டாங்களான்னு தெரியல. உங்கள் முன்னால் பபுனாக எடுத்துக் கொண்டிருப்பவன் நமது ஊர் அருகாமையில் இருக்கும் நல்லூர் வி முத்துவேல் அவர்களின் சிசிய புள்ளியுமாகிய அதே நமது ஊர் அருகாமையில் இருக்கும் சோழம் குருணி என்ற கிராமத்தைச் சேர்ந்த AS Thangaraj ஆகிய பபுன் காமிக் என்பதை தெரியப்படுத்துகிறேன். ஆமா, ஏதாவது குற்றமுறை இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளை போல மன்னிச்சு நல்லா சிறுபடி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நான் போயிட்டு அந்த பாப்பாவை நன்றி நன்றி நன்றி. ஏன்னா எது எப்படி இருந்தாலும் சரி, நாடகத்தை நீங்கள் அனைவரும் அமைதி காத்து நல்ல முறையில் கண்டுகளிக்க வேண்டும். ஏன்னா ஒரு அளவுக்கு மீறி பப்புனுக்கார முகையை பார்க்க உங்க எல்லாருக்குமே எரிச்ச மசரா இருக்கும்னு தெரியும்.
அது எப்படி மாப்பிள்ள நீ கண்டுபிடிச்ச?
அதெல்லாம் நான் புரிஞ்சுக்காம இருப்பேன். அதை கூட தெரியாம இருக்கேன். நான் போயிட்டு அத்தாச்சிய வேகமா விடவா ஹல் ஹல் விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி அக்கா மக வந்து நின்னா முன்னாடி,
விதவிதமா சோப்பு செப்பு கண்ணாடி
ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பாக்குறது கில்லாடி.
கண்ணாடி.
ஏ அக்கா பொண்ணு அஞ்சலே நான் வச்சே பாரு நெஞ்சிலே, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சிலே, அதை எங்கேயும் போது கஜலே. தாவு தாவு தாவுடா தாவுலாட்டு டைமுடா, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
அடி கண்ணாடி.
ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. ஒரு நாள் மார்கழி மாசம் காலைல காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதல சவுண்டு கேட்டு நானு எழுந்தடா. எழுந்து பார்க்கையில ஜன்னலை திறந்தண்டா, கொஞ்சம் குமரியே கண்ணுல பார்த்தண்டா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன்.
சரி, அப்புறம்
கண்ணு கண்ணு ஒட்டிக்கிச்சு, காதல் வந்து முட்டிக்கிச்சு. தாவு தாவு தாவுடா தாவுலாட்டு டைமுடா, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
அடி கண்ணாடி.
ஏ அக்கா மகே வந்து நின்னா முன்னாடி. சென்னை மாநகரிலே சவுத்து உசுமான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரியில் நெக்லஸ் வாங்கி தந்த, பகவான் கடையில கப்பீஸ் வாங்கி கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டை தச்சு கேபி தேட்டரில் கதர் படம் படம் பார்த்து அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல.
சரி, ஏன் உனக்கு எது வியாதியா?
பக்கத்துல புருஷன் இருந்தாண்டா கண்ணு கண்ணு ஒட்டிக்கிச்சு, காதல் வந்து குட்டிக்கிச்சு. தாவு தாவு தாவுடா மதனு தாவுலாட்டி டைமுடா, தாவு தாவு தாவுடா குளிச்சாரு தாவுலாட்டி டைமுடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
அடி கண்ணாடி.
ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி முன்னாடி முன்னாடி.